பல்கலைக்கழகங்களில் ஆசிரியர் அல்லாத பணியிடங்கள் நிரப்புவதற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. இதை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். மத்திய அரசின் கீழ் இயங்கக்கூடிய மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் அல்லாத பணியிடத்திற்கான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. சிக்கிம் மாநிலத்தில் உள்ள மத்திய பல்கலைக்கழகத்தில் ஆசிரியர் அல்லாத நான் டீச்சிங் தகுதியான நபர்கள் விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் இன்டர்னல் ஆடிட் ஆஃபீஸர் ஒரு காலி பணியிடம், சம்பளம் 78,800 இருந்து 2,09,200 வரை. அசிஸ்டன்ட் ரிஜிஸ்டர் ஒரு காலி பணியிடமும், பர்சனல் அசிஸ்டன்ட் இரண்டு காலி பணியிடமும், ஹிந்தி டீச்சர் ஒரு காலி பணியிடமும். இந்த பிரிவுகளுக்கு சம்பளம் 35,400இலிருந்து 1,12,400 வரை. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் கம்ப்யூட்டர் ஒரு காலி பணியிடமும், செக்யூரிட்டி சூப்பர்வைசர் ஒரு காலி பணியிடமும். இந்த பணியிடங்களுக்கு 29,200இலிருந்து 92,300 வரை சம்பளம். லைப்ரரியன் அட்டண்டன்ட் ஒரு காலி பணியிடமும், கிச்சன் அட்டண்டன்ட் ஒரு காலி பணியிடமும் குறிப்பிட்டிருக்காங்க. இந்த இரண்டு காலி பணியிடத்திற்கு 18,000இலிருந்து 56,900 வரைக்கும் சம்பளம். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18இலிருந்து 30 வயது வரை உள்ளவர்கள் விண்ணப்பிக்கலாம். வயது வரம்பிலும் சலுகை வழங்கப்பட்டிருக்கு. எழுத்து தேர்வு மற்றும் நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பங்களை விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் cus.ac.in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம்.